பிரெஸ்ட் ஃபீட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு குழந்தைக்கு. அதுதான் ஒரு முதல் உணவு அப்படிங்கிறதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் அதுல நிறைய மித்ஸ் இருக்கு. அதாவது அதுல நிறைய டவுட்ஸ் ஒரு நியூ மதர்ஸ்க்கும் சரி, ஆல்ரெடி டெலிவரி ஆன மதர்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டவுட் இருக்கும். ஸோ அதெல்லாமே வந்து நம்ம கண்டிப்பா வந்து கிளியர் பண்ணணும் அண்ட் அதோட இம்பார்ட்டன்ஸ் தெரிய வைக்கணுங்கிறது தான் இந்த வீக். ஸோ நீங்க தாய்ப்பால் அப்படின்னா என்ன, அதோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு கேட்டீங்க இல்லையா? இதுதான் ஃபர்ஸ்ட், இதுதான் மெயின் திங். ஒரு குழந்தையோட முதல் உணவு தான் வந்து தாய்ப்பால். ஸோ அப்படி ஒரு ப்ரெஷியஸான ஒரு திங் வந்து ஒரு மதரால மட்டும்தான் வந்து ஒரு குழந்தைக்கு கொடுக்க முடியும். ஸோ அதுதான் வந்து ஆக்சுவலி இந்த வாரம் ஃபுல்லாமே வந்து நம்ம எம்பசைஸ் பண்ண போறோம். தாய்ப்பால் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு வந்து ஃபர்ஸ்ட் 6 மந்த்ஸ் வந்து அதை மட்டும் தான் நம்ம கொடுக்கணும். அதாவது எக்ஸ்க்ளூசிவ் breastfeeding அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தாய்ப்பால் வந்து எவ்வளோ நேரம் கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒரு குழந்தைக்கு அட்லீஸ்ட் ஒரு 8 to 9 times ஆவது நம்ம ஃபீட் பண்ற மாதிரி இருக்கும். இனிஷியல் டேஸ்ல நம்ம ஒரு குழந்தைக்கு வந்து எவ்ரி 2 ஹவர்ஸ் ஒன்ஸ் வந்து கண்டிப்பா ஃபீட் பண்ணணும். அந்த டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 15 to 20 minutes, ஓகேங்களா? அது வந்து கொஞ்சம் ஐடியலான பீரியடா இருக்கும். Because நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக ஒரு 5 மினிட்ஸ் ஒன்ஸோ இல்லை வந்து டக்கு டக்கு நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் ஒரு குழந்தை தூங்குற வரைக்கும் கொடுத்தோம் அப்படின்னா என்ன ஆகும்னா அந்த குழந்தைக்கு கரெக்டான ஃபீடிங் வந்து போய் சேராது. ஸோ அதை நீங்க எப்படி என்ஷூர் பண்ணலாம்னா அந்த பக்கம் பிரெஸ்ட் கம்ப்ளீட்டா எம்டி ஆகிற வரைக்கும் கூட நீங்க கொடுக்கலாம். ஒரு ஈஸியா சொல்லணும்னா ஒரு 10 to 15 மினிட்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். That will be ideal. அதுக்கு மேல கொடுத்தாலும் it's more than good. Up to 2 years வரைக்கும் கொடுக்கலாம். ஃபர்ஸ்ட் 6 மந்த்ஸ் வந்து தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும். அது வந்து எக்ஸ்க்ளூசிவ் breastfeeding. ஈவன் தண்ணி கூட தேவைப்படாது. Because breast மில்க்லேயே பார்த்தீங்கன்னா 80% வந்து வாட்டர் கண்டென்ட் இருக்கிறதுனால அந்த ஃபர்ஸ்ட் 6 மந்த்ஸ் வெறும் பிரெஸ்ட் ஃபீட் மட்டும் தான் கொடுக்கணும். அதுல இருந்து 6 மந்த்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரெஸ்ட் ஃபீடோட கூட சேர்த்து நம்ம இணை உணவுகள், அதாவது காம்ப்ளிமெண்ட்ரி ஃபீடிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது 6 மந்த்ஸ்க்கு அப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அப் டு 2 இயர்ஸ் வந்து it is good to give breast feeding and depending on the feasibility of the parent mother also, because நிறைய பேர் ஒர்க் பண்றாங்க. அதனால நீங்க கண்டிப்பா 1 இயர் வரைக்கும் கொடுத்தாகணும். அதுக்கப்புறம் உங்களோட கம்ஃபர்டபுள் பொறுத்து நீங்க இன்னும் கூட வந்து 1 இயர் எக்ஸ்ட்ரா சேர்த்து கொடுக்கலாம். குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 6 மந்த்ஸ்க்கு அப்புறம் நீங்க ஸ்டார்ட் பண்ற அந்த இணை உணவுகள் காம்ப்ளிமெண்டரி ஃபீடிங் ஏன் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா 6 மந்த்ஸ் எக்ஸாக்ட்லி because குழந்தைக்கு அந்த ஃபர்ஸ்ட் 6 மந்த்ஸுக்கு அந்த தாய்ப்பால்லையே வந்து தேவையான அளவுக்கு எனர்ஜி எல்லாமே கிடைச்சிரும். ஆனா அந்த 6 மந்த்ஸ்க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பிரெஸ்ட் ஃபீட் மட்டும் குழந்தைக்கு பத்தாது. அப்போ நம்ம என்ன பண்றோம், சாலிட் ஃபுட்ஸை வந்து கூட சேர்த்து ஆட் பண்றோம். அதுதான் காம்ப்ளிமெண்ட்ரி ஃபீடிங் சொல்லுவாங்க. ஸோ it is complimenting, அதாவது தாய்ப்பாலை ஸ்டாப் பண்ணிட்டு ஃபுட் கிடையாது, காம்ப்ளிமெண்ட்ரியா தாய்ப்பாலோட சேர்த்து இந்த ஃபுட்ஸ் கொடுக்கணும். பேசிக்கலி எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம்னா ஈஸிலி டைஜஸ்டபிள் ஃபுட்ஸ், அதாவது அரிசி கஞ்சி, ஓகேங்களா? ஸோ அரிசி கஞ்சியை நல்லா வந்து வேக வச்சு அது நல்லா குழைய, அதாவது பியூரி மாதிரி நல்லா குழ குழன்ட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி இருக்கிற கன்சிஸ்டன்சில ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணலாம்.
அந்த அரிசி கஞ்சில நீங்க சால்ட்டோ சுகரோ அப் டு 1 இயர் வந்து எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. அந்தந்த ஃபுட்ல என்ன டேஸ்ட் இருக்கோ அதுதான் வந்து குழந்தைக்கு நம்ம கொடுக்கணும். ஸோ இந்த அரிசி கஞ்சி இனிஷியலா வந்து ஒரு 2 to 3 spoons அளவுல வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. குழந்தைக்கு அது எப்படி செட் ஆகுது, அட்லீஸ்ட் வந்து ஒரு ஃபுட்டு நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா அது ஒரு 4 to 5 days அந்த ஃபுட்டை கொடுத்து, அந்த மட்டுமே கொடுத்து அந்த ஃபர்ஸ்ட் அந்த டேஸ்ட் செட் ஆகணும். அதுக்கப்புறம் நீங்க அடுத்த ஃபுட்டை ஆட் பண்ணலாம். ஸோ அரிசி கஞ்சியில ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் கூட வெஜிடபிள்ஸ்ன்னு பார்க்கும்போது நல்லா வேக வச்சு அதே மாதிரி நல்லா மசிச்ச கேரட்டு, அப்புறம் பீட்ரூட் கொடுக்கலாம், பொட்டேட்டோ கொடுக்கலாம். ஸோ அரிசி ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஃபியூ டேஸ்க்கு வந்து ரைஸ் கஞ்சி ஸ்டார்ட் பண்றீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு 4 டேஸ்க்கு அப்புறம் நீங்க கொஞ்சம் அதோட பொட்டேட்டோ வந்து ஆட் பண்ணலாம். ஸோ ஒரு டைம் பொட்டேட்டோ கொடுத்து எப்படி ஆகுதுன்னு பாருங்க, தென் அரிசி கஞ்சி. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஃபுட்டா வந்து நீங்க ஆட் பண்ணலாம். ஒரு 6 to 6 months முடிஞ்சதுக்கப்புறம் நீங்க ஸ்டார்ட் பண்றீங்க. ஒரு 1 மந்த் வந்து இந்த வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ்ல பாத்தீங்கன்னா ஆப்பிள் கொடுக்கலாம், பனானா கொடுக்கலாம். அண்ட் ஒரு 6-7 மந்த்ஸ்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து அந்த ரைஸ்ல வந்து கொஞ்சம் டால், அதாவது பருப்பு ஆட் பண்ணி பருப்பு சாதமா கொடுக்கலாம். மீன் டைம் நீங்க ஒரு ஒரு வெஜிடபிள்ஸா லைக் பீட்ரூட்ல இருந்து பீன்ஸ் வரைக்கும் எல்லா வெஜிடபிள்ஸும் 1 by 1 add பண்ணலாம். ஃப்ரூட்ஸ்ல நீங்க வந்து ஃப்ரூட்ஸா நீங்க கொடுத்தது தவிர்த்து நீங்க அந்த 7 மந்த்ஸ் முடிஞ்சு 8 மந்த்ஸ்ல வர டைம்ல நீங்க ஜூஸாவும் குழந்தைக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி அந்த ஜூஸ்ல சுகர்ஸ் எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. எக்ஸாக்டா அந்த ஜூஸை மட்டும் அப்படியே வந்து தண்ணி கூட ஆட் பண்ணாம அப்படியே நீங்க கொடுக்கறது it's more than enough. And இந்த மாதிரி காம்ப்ளிமெண்ட்ரி ஃபீட் ஸ்டார்ட் பண்ற டைம்ல கண்டிப்பா நீங்க தண்ணி கொடுக்கணும். Because இப்போ கொஞ்சம் சாலிட் ஃபுட் போறதுனால நம்ம கரெக்டான தண்ணி கொடுக்கலன்னா பாப்பாக்கு வந்து மோஷன் ரொம்ப டைட்டாகவும் முக்கி போறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால தண்ணி கொடுக்கணும். அதை ரொம்ப ஹைஜீனிக்கா கொடுக்கறது மோர் தேன் it's advisable. தாய்ப்பால் கொடுக்கும் போது மதருக்கு வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவங்க கரெக்டாக ப்ராப்பரான ஃபுட்டு தான் எடுத்துக்கணும், ஓகேங்களா? ஏன்னா நிறைய மதர்ஸ்க்கு வந்து பால் பத்தலை அப்படிங்கிற அந்த ஒரு கொஷின் தான் மெயினாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் திங், தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு முன்னாடி தாய்ப்பால் கொடுக்குறதா இருந்தால் மதர் வந்து நல்ல ஒரு ஃபீடிங் எடுக்கணும். அவங்க வந்து நல்ல ஹெல்த்தியான வெஜிடபிள்ஸ், நல்ல அவங்களோட ஃபுட்டில் வந்து, ஏன்னா நம்ம தாய்ப்பால் மூலமாக தான் வந்து குழந்தைக்கே வந்து நியூட்ரியன்ஸ் போக போகுது. ஸோ அந்த மதர் எந்த அளவுக்கு நல்லா ஃபுட் எடுக்கிறாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் அந்த குழந்தைக்கு நல்லா நியூட்ரிஷியஸான வந்து ஃபீட் கிடைக்கும். ஸோ நல்ல ஹெல்த்தியான வெஜிடபிள்ஸ் சாப்பிடணும், ஃப்ரூட்ஸ் நல்லா சாப்பிடலாம், ஓகேங்களா? அண்ட் வந்து ஒரு ஒரு வாட்டி அம்மா வந்து ஃபீட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு 10 மினிட்ஸ் முன்னாடி ஒரு கிளாஸ் ஃபுல்லா வந்து வார்ம் மில்கோ இல்லைன்னா வந்து வார்ம் வாட்டர் குடிச்சாங்கன்னா செக்ரீஷன்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஆகும். என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி தாய்ப்பாலோட சேர்த்து வேற எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஃபுட்ஸும் வந்து லைக் 6 மந்த்ஸ்க்கு முன்னாடி கொடுக்கக்கூடாது. சில பேர் வந்து குழந்தை பிறந்த உடனே வந்து குழந்தைக்கு சக்கரை தண்ணியோ இல்லைன்னா வந்து தேன் அந்த மாதிரி ஏதாவது கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் எதுவுமே கொடுக்கக்கூடாது. ஈவன் ஒரு சில மருந்து கூட, அதாவது வசம்பு, காரம் அந்த மாதிரி மருந்து எல்லாமே கூட வந்து குழந்தைக்கு கொடுப்பாங்க நல்லதுன்ட்டு. But it is not at all advisable. Breast feeding மட்டும் தான் கொடுக்கணும். மதர் பார்த்தீங்கன்னா டீ, காஃபி அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்றது நல்லது. அண்ட் சோடா ரிலேட்டடான ஃபுட்ஸ் எல்லாமே வந்து, அதாவது கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் வந்து அவாய்ட் பண்ணலாம். ரொம்ப ஸ்பைசியான ஃபுட் அண்ட் ஆயிலி ஃபுட் இது எல்லாமே வந்து அவாய்ட் பண்றது it's more than enough. மற்றபடி நல்லா வெஜிடபிள்ஸ் நிறைய எடுத்தாலே வந்து ரெகுலரா வந்து நல்ல மில்க் செக்ரீஷன்ஸ் இருக்கும். நான்வெஜ் சாப்பிட்ற மதர்ஸா இருந்தாங்க அப்படின்னா ஃபிஷ் எடுத்துக்கலாம். இல்லை ஃபிஷ், எக் இதெல்லாமே வந்து மில்க் செக்ரீஷன்ஸை நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். First mentally she should be prepared, ஓகேங்களா? Because வந்து நம்ம பாடி வந்து ஒரு ப்ரெக்னென்சியை முடிச்சு அதுக்கப்புறம் அவங்க டெலிவரி வரும்போது அவங்க பாடி வந்து அந்த பாப்பாக்கு கண்டிப்பா வந்து மில்க் செக்ரீட் பண்ற அளவுக்கு அவங்களோட பாடி ப்ரிப்பேர்ட் ஆயிடும். But she should be mentally prepared. Because வந்து அது ஏன்னா எல்லா மதர்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா அந்த நியூலி ஒரு பாப்பா டெலிவரி ஆனதுக்கப்புறம் கண்டிப்பா ஒரு விதமான ஸ்ட்ரெஸ் இருக்கும். And some may even go for some depression also called as postpartum depression. அதாவது நம்மளால அந்த குழந்தைய பார்த்துக்க முடியுமா, லைக் you know அந்த இப்போ ப்ரெக்னென்சி டைம்ல எவ்வளோ அட்டென்ஷன் அந்த கேர் வந்து அந்த மதருக்கு கிடைச்சதோ, டெலிவரிக்கு அப்புறம் அந்த கேர் அட்டென்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அந்த பாப்பாக்கு இருக்குங்கிறதுனால நம்மளுக்கு வந்து ஒரு பேசிக்லி கொஞ்சம் டவுன் ஆயிடுவாங்க. ஸோ பேரண்ட்ஸ் அந்த அந்த மதரோட சேர்த்து அந்த ஃபேமிலி வந்து should support and care for the mother also, ஓகேங்களா? ஸோ அந்த மதருக்கு கரெக்டான சப்போர்ட், நீ ஒரு நல்ல ஒரு கைடன்ஸோ அண்ட் வந்து அவங்களுக்கு வந்து பாப்பாவுக்கு பாத்துக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாலே she will feel comfortable. So mother எப்போ வந்து ரிலாக்ஸ்டாக ஃபீல் ஆகிறாங்களோ அப்போ வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு மில்க் செக்ரிஷன் நல்லாவே வரும். Always try to feed in a quiet and calm room, ஓகேங்களா? அப்போதான் என்ன ஆகும், மதருக்கும் அந்த குழந்தைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பாண்டிங் நல்லா இருக்கும். அந்த மதர் வந்து அந்த பாப்பா மில்க் ஃபீட் பண்றதை வந்து பார்க்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு ஹார்மோன் செக்ரீஷன்ஸ் நல்லா இருக்கும். ஸோ அது மூலமா வந்து மில்க் ப்ரொடக்ஷன் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பிரெஸ்ட் மில்கை விட பெஸ்ட் ஃபுட் எதுவுமே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு ஆக்சுவலி அது வெரி அன்அவாய்டபிள் ரீசன் தவிர்த்து மித்த எல்லா டைம்லயுமே வந்து ஆக்சுவலி நாங்கள் பிரெஸ்ட் ஃபீட் மட்டும்தான் வந்து சஜஸ்ட் பண்றோம். பட் நீங்க என்ன பண்ணலாம், பிரெஸ்ட் மில்கை இன்க்ரீஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் திங் என்னன்னா, ஒரு மதருக்கு வந்து டெலிவரி ஆன உடனே ஃபர்ஸ்ட் இனிஷியலாவே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மில்க் செக்ரிஷன் வந்துடாது. ஃபர்ஸ்ட் ஒரு 2 to 3 days ஆகும் கிராஜுவலா மில்க் ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் ஆகிறதுக்காக. இனிஷியலா பார்த்தீங்கன்னா 1 or few drops தான் இருக்கும். பட் அதுவே வந்து அவங்க கண்டினியூஸா பாப்பாக்கு ஃபீட் பண்ணிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மில்க் செக்ரிஷன் ஜாஸ்தி ஆயிடும். So first thing milk secretion நிறைய வரணும்னா நிறைய நீங்க ஃபீட் பண்ணணும். பால் வரலன்னு நீங்க அப்படியே வைக்கிறத விட 2 hours once அந்த பாப்பாக்கு நீங்க ஃபீட் பண்ண வச்சீங்கன்னா அந்த பாப்பா மதரோட பிரெஸ்ட்ல சக் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு பிரெயின்ல இருந்து ஹார்மோன்ஸ் அண்ட் சிக்னல்ஸ் ஒர்க் ஆகும்போது உங்களுக்கு மில்க் செக்ரிஷன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும்.
அண்ட் ஃப்ரீக்வெண்ட் நைட் ஃபீட்ஸ், அதாவது என்ன அந்த ப்ரொலாக்டின் அப்படிங்கிற ஹார்மோன் பார்த்தீங்கன்னா நைட் டைம்ல தான் வந்து நிறைய செக்ரேட் ஆகும். ஸோ நைட் டைம்ல கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக ஃபீட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஹார்மோன் நிறைய செக்ரேட் ஆகிறது மூலமா மில்க் செக்ரேஷன் ஆட்டோமேட்டிக்காக ஜாஸ்தி ஆகும். அண்ட் இன்னொன்று நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிறைய அந்த ஹெல்த்தியான ஃபுட்ஸ் எடுத்தாங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கார்லிக் எல்லாமே கூட வந்து ரொம்ப நல்லது. So garlic, fruits and vegetables, நிறைய ஃப்ளூயிட் இன்டேக், because அவங்க பாடியிலேருந்து எக்ஸ்ட்ரா ஃப்ளூயிட் வந்து அவங்க மில்காக கொடுக்கறதுனால இன்னும் கொஞ்சம் நிறைய லிக்விடா ஏதாவது மதர் எடுத்தாங்கன்னா அதுவே வந்து மில்க் செக்ரீஷன்ஸை வந்து ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ அண்ட் வெரி ரிலாக்ஸ்டான மைண்ட் செட்டப்ல இருந்தாலே வந்து all this thing itself will help them to increase the milk secretion. அது தவிர்த்து நீங்க எக்ஸ்ட்ராவா வந்து ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, like you go and consult அந்த உங்களோட கன்சர்ன் பீடியாட்ரிஷனை நீங்க பாத்தீங்கன்னாலே ஏதாவது ஆல்டர்னேட்டிவா வந்து அந்த மதருக்கு ஏதாவது ஒரு மெடிகேஷன்ஸ் கொடுக்கறது மூலமா, ஒரு சில டேப்லெட்ஸ் இருக்கு மில்க் செக்ரேஷன் இன்க்ரீஸ் பண்றதுக்கு, அந்த மாதிரி டேப்லெட்ஸ் கொடுக்கறது மூலமா வந்து மில்க் செக்ரேஷனை இன்க்ரீஸ் பண்ணலாம். அப்படி சுத்தமா வர மில்க் வராத பட்சத்துல even you can get milk from the milk bank. இப்போ பிளட் பேங்க் மாதிரி பிரெஸ்ட் மில்க் பேங்க்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ அங்கிருந்து மில்க் நம்மளுக்கு கிடைக்கும். தேவைப்பட்டதுன்னா formula feed at unavoidable situations வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. அதுக்கு நீங்க உங்களோட பீடியாட்ரிஷன்ட்ட நீங்க போய் கேட்டீங்கன்னா they will suggest you which is best for the baby. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் 8 to 9 டைம்ஸாவது கொடுக்கணும், ஓகேங்களா? ஸோ இனிஷியலாக பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு வந்து மில்க் செக்ரீஷன்ஸும் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால, மதருக்கு கம்மியாக இருக்கிறதுனால, ஸோ 2 ஹவர்ஸ் ஒன்ஸ் வந்து 2 to 3 ஹவர்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஆவரேஜாக ஒரு 2 to 3 hours வந்து பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணணும். பேசிக்லி பாப்பாங்க பார்த்தீங்கன்னா தூங்கிட்டே தான் இருக்கும். 18 ஹவர்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நியூ பார்ன் பீரியட்ல அவங்க தூங்கிட்டே இருப்பாங்க. ஸோ 2 to 3 hours once வந்து நீங்கள் பாப்பாவை எழுப்பி நீங்கள் வந்து ஃபீட் பண்ணலாம். நைட் டைம்ல எவ்ரி 2 to 3 hours இனிஷியலாக ஃபர்ஸ்ட் இல்லைனாலும் அட்லீஸ்ட் வந்து 3 to 4 hours once ஆகுது நம்ம பாப்பாவுக்கு எழுப்பி ஃபீட் பண்ணலாம். கொஞ்சம் டைம் அப்போ இனிஷியல் பீரியட்ல இந்த மாதிரி பண்ணுங்க. பாப்பாவுக்கு ஒரு 4 to 5 months ஆகும்போது அவங்க இன்னும் கொஞ்சம் நைட் டைம்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நேரம் நல்லா தூங்குறாங்க அப்படின்னா நீங்க 5 to 6 hours once கூட நீங்க ஃபீட் பண்ணலாம். So basically 2 to 3 hours feed பண்றது குட். தூக்கத்துல இருக்கும் போது கண்டிப்பா குழந்தைங்க குடிக்காது. Because நம்ம என்ன பண்ணோம், அவங்க தூக்கத்துல இருந்து எழுப்பி தான் கொடுக்கணும், ஓகேங்களா? ஸோ தூக்கத்துல எழுப்புறது பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு சின்ன ஸ்ட்ரோக்கிங் மெத்தட், ஏதாவது அந்த வாய்க்கிட்ட வந்து ஜஸ்ட் ஸ்ட்ரோக் பண்றது மூலமாவோ, இல்ல காதுல சாஃப்ட் காது கிட்ட சாஃப்டா ஸ்ட்ரோக் பண்றதுனாலயோ, இல்ல காலில் வந்து சாஃப்டா ஸ்ட்ரோக் பண்ணி நம்ம குழந்தைய வந்து ஸ்டிமுலேட் பண்ணி தான் நம்ம வந்து எழுப்பி ஃபீட் பண்ண முடியும். தூக்கத்துல கொடுத்தா அவங்க சரியா குடிக்க மாட்டாங்க. அண்ட் இன்னொன்னு the chance of aspiration, அதாவது புறையேறது ரொம்ப சான்ஸ் ஜாஸ்தி. அதனால குழந்தைய எப்படி இருந்தாலும் நம்ம எழுப்பி தான் நம்ம வந்து கொடுக்கணும். எதாவது டயப்பர் சேஞ்ச் பண்ணுங்க, இல்ல வந்து குழந்தைய லைட்டா தூக்கி லைட்டா அப்படியே தாளாட்டுற மாதிரி ஆட்டுறது, இந்த மாதிரி பண்றது மூலமா அவங்க ஏஞ்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து ஃபீட் பண்ணலாம்.
மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து இந்த ஒரு டவுட் இருக்கும், கண்டிப்பா இந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இருக்கும், குழந்தைக்கு பாலே இல்லை. Because இந்த குழந்தை வந்து அழுதுட்டே இருக்கு அப்படின்னா they will always relate, அது வந்து கண்டிப்பா பால் பத்தாம தான் குழந்தை அழுது அப்படின்ட்டு அவங்க வீட்டுல ரிலேட் பண்ணிக்குவாங்க. பட் ஆஸ் சச் வந்து there are some science, ஒரு குழந்தைக்கு பால் கரெக்டா பத்துதா இல்லையாங்கிறத ஒரு சில அறிகுறி மூலமா கண்டுபிடிச்சிக்கலாம். ஃபர்ஸ்ட் திங் வந்து பாத்தீங்கன்னா பாப்பாக்கு வந்து நம்ம ஆஸ் I said ஒரு 20 மினிட்ஸ் ஒன்ஸ் நம்ம ஃபீட் பண்றோம். ஸோ ஃபீட் பண்ணதுக்கு அப்புறம் குழந்தை நல்லா ஒரு 1 to ஒரு 1.5 to 2 hours வந்து நல்லா கண்டினியூஸா நல்லா தூங்கி ஏஞ்சிக்கிறதுனாலே அது வயிறு நல்லா ஃபில்லா இருக்குன்னு அர்த்தம். இன்னொன்று குழந்தையோட வெயிட் கெயின். ஸோ ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் வந்து 30 கிராம் ஆவது குழந்தை வந்து வெயிட் கெயின் இருக்கணும். ஸோ பர்த்ல இருந்து கால்குலேட் பண்ணும்போது பாப்பா கிராஜுவலி வெயிட் கெயின் ஆயிட்டு இருக்கு அப்படின்னாலே பாப்பாக்கு வந்து வெயிட் கெயின், மில்க் செக்ரேஷன் மதருக்கு நல்லா இருக்குன்னு அர்த்தம். இன்னொன்று யூரின், பாப்பா ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் 6 to 7 times வந்து யூரின் நல்லா போகுதுனாலும் பால் நல்லா பத்துதுன்னு அர்த்தம். அண்ட் குழந்தையோட ஆக்டிவிட்டி நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி சைன்ஸ் எல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ணலாம், குழந்தைக்கு பால் பத்துதுங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ வெயிட் நல்லா இருக்கான்னு பாருங்க, நல்லா யூரின் அவுட்புட் நல்லா இருக்கான்னு பாருங்க. ஸோ இதெல்லாம் இருந்தாலே வந்து பாப்பாவுக்கு பால் பத்துதுன்னு அர்த்தம்.